கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. பிரியமானவர்களே, உங்களுக்கு எவைகள் மீதெல்லாம் அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு சாத்தான் மீதும் பாவத்தின் மீதும் நோய்களின் மீதும் உலகத்தின் மீதும் இயற்கையின் மீதும் பரிபூரணமான ஆளுகை உண்டு. அவைகளை உங்கள் அதிகாரத்துக்கு கீழ்ப்படுத்தும்படி தேவன் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட மறு வினாடியே உங்கள் மேல் பாவம் தன் ஆளுகையை இழந்துவிட்டது. சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராயிருக்கிற அவருக்குள் நீங்கள் ஒன்றாகிவிட்டதால் உங்கள் மேல் அதிகாரம் செய்த சாத்தானின் ஆளுகை அடியோடு அழிந்து விட்டது. இப்பொழுதோ சத்ருவின் சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்கள் எல்லைகளை விட்டே அவைகளை துரத்தவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் உங்கள் சரீரத்தை பலவீனப்படுத்தும் எல்லா நோய்களையும் உங்கள் இருதயத்தையும் சிந்தைகளையும் காயப்படுத்தும் எல்லா துன்பங்களையும் தரித்திரத்தையும் இயேசுவின் நாமத்தில் துரத்தி நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்கள் வாழ்க்கையை வடிவமைத்து ஆளுகை செய்து உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.